கூப்பிடு.
ஏ
22 ரூபாயோ 10 கிலோ.
மிஸ்ஸா ஃபுல் சாக்லேட்.
யார் சாப்பிடுவா?
என்ன மாதிரி டாகா?
டாக்.
யார் வாங்கி தந்தா? யார் வாங்கி தந்தா?
தாத்தா.
தாத்தா.
ஐயோ இந்த முடியுமா?
தாத்தா. பார்த்து பார்த்து உடஞ்சிரும் உடஞ்சிரும். கொண்டாங்க கொண்டா.
எனக்கு பிடிச்ச கலர்
உனக்கு பிடிச்சதுதான். டேக் போட்டு வச்சிருக்கு.
பிங்க் வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பிங்க்கும் நல்லா இருக்கும்.
வா, கத்திரி கத்திரி எடுத்து வா. கத்திரி எடுத்துட்டு வா. வராது, கத்திரி எடுத்துட்டு வாமா.
தாத்தா பிச்சுதானே நல்லா இருக்கும்.
நாங்கள் என்ன நான் நோட் பண்ணுறோம், நீங்கள் நோட் பண்ணாமையே சொல்கிறீங்க. தாத்தாவுக்கு நேரம் அதுக்கு பிச்சிடுவாங்க. அப்போ முன்னாடி இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இப்ப இது எப்படி நடப்பீங்க?
இங்கே பாரு, இதுதானே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். போ, நானே போ. பேட்ரி வந்து அப்பா,
ஓட விட்டு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும்.
பேட்ரி வந்து அப்பா ட்ராவில் இருக்குது பாப்பா. ஆமாம், கடைக்கு போனால் அந்த ஸ்டார் ஸ்கூட்டர் வச்சு கட்டிடலாம் ஈஸியாக. ம், அவ்வளோதான் அவ்வளோதான். பின்னாடி இழுக்கணும். ரெண்டு பேட்ரி தானே?
ம் இரு
பேட்ரி கொஞ்சம் என்ன சவுண்ட்லாம் போடுதே?
எங்க ஆன் பண்ணுங்க? அது எப்படி பாஸ் ஆகும்?
பட்டன் எதாவது இருக்கும்.
இரு இரு, டைட் பண்ணிக்கிறேன்.
இருங்க, அது பட்டன் எதாவது இருக்கா பாருங்க. ஒன்றும் இல்லைண்ணே.
வால் பாருங்க. வால்
ஐயோ.
உண்மையால டாக். உண்மையால டாக்.
ம், அங்கே உட்காரு, கீழே உட்காந்து ஓட்டு.
ஆன் ஆஃப் கிடையாதுண்ணா.
தெரிலண்ணா. கூப்பிடு,
ஏ
வான்னு கூப்பிடு. Hi, come on.
போட மாட்டேங்குது.
ஹாய்.
என்னது இது?
ஆமாம், கை தட்டினா ஓடுது.
பண்ணு.
பேசு வரும், பேசினாலும் வரும்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
கிட்டக்க.
தட்டு தட்டு கிட்ட தட்டு தட்டு.
ம் போதும். லிசாவுக்கு என்னது? இருமா.
Birthday to you.
ம், ஓப்பன் பண்ணுமா.
Happy birthday. அக்கா பின்னாடியே வருது.
அது ரெண்டு பழம் மட்டும் பழுத்து இருக்கு, மித்தெல்லாம் காய்.
ஓ, நீ முன்னாடி இருந்து கூப்பிட்டா முன்னாடியே வரும் போல இருக்கு. இல்லை,
இங்க கூப்பிட்டா முன்னாடி போகுது.
அப்பா
இங்க
இரு இரு இரு, தள்ளி போ.
அப்பா
டீயை தட்டி விட்றாத. நான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
யூகேஜி.
ரெண்டு பென்னு, ஷார்ப்னர், பென்சில்,
ஹாய்
ரெண்டு பென்சில்.
பென்சில், இது ரெண்டு பென்னு,
ஹாய்.
க்ரீன் மார்க்கர் வந்திருக்கு.
அத்தப்பா தாத்தா அதுக்கு பேரை வச்சுட்டாங்க.
மார்க்கர்,
ஏய் தள்ளி போ.
ஆ, நீங்கள் தள்ளி போன்னு சொன்னதும் அது வருது பாருங்க.
காம்பஸ், இரேசர், ஸ்கீல்ஸ்.
அம்மா காஃபி கொட்டிடும்.
வாங்க வா.
அதுதான்.
சரி சரி, இந்தாங்க.
இந்தா,
நான் சாப்பிட
எதுக்கு
இது ஓப்பன் பண்ணுப்பா.
மாட்டேன்.
அது டீ காஃபி குடிச்சிட்டு எடுக்கலாம்.
அது விடு, அது போட்டு.
இல்லை, தப்பாக சொல்லிட்டேன். யூகேலேயும் சவுத் ஆஃப்ரிக்காவிலையும் ரெடி பண்ணுறாங்க.
ம்
அதுவா
ம்,
சவுத் ஆஃப்ரிக்கா அங்கேருந்து பக்கமாங்கண்ணா?
எல்லா நாட்டிலேருந்தும் வருமா அங்கே ஜாமான்.
சரி
ஃபுட் ஐட்டம் ஃபுல்லாக நம்ம இந்தியன் ஃபுட் ஐட்டம் ஃபுல்லாக இந்தியாவிலேருந்து வருது.
வருதுங்கண்ணா. அரிசிலாம் கிடைக்குங்களாண்ணா?
அரிசியில் பாஸ்மதி ரைஸு சீப்பாகவும் இருக்கும், நிறையாவும் கிடைக்கும்.
ஆ ஆ இட்லிக்கு போடுற மாதிரி அந்த இட்லி அரிசிலாம்.
பாஸ்மதி ரைஸு அந்த இட்லி அரிசிலாம் வரும்.
சரி.
அது வந்து 10 கிலோ வந்து ரூபாயோ 22 ரூபாயோ 10 கிலோ.
எனக்கு இதுதான் நிறையா வேணும்.
Nisha full chocolate.
ஆ, ஒரு கிலோ ரேட்டு சொல்கிறீங்களா இல்லை 10 கிலோ ரேட்டே சொல்கிறீங்களா?
10 kilo rate.
அங்கத்துக்கு 22 ரூபா.
நம்ம ஊர் காசுக்கு 2200 ரூபா.
இந்தா டாக்.
10 கிலோவா?
நம்ம ஊர் காசு கால்குலேஷன் பண்ணால் அங்கே சாப்பிடவே முடியாது.
டாக்.
ஆமாம் ஆமாம்,
அசா தாத்தா.
ஆ, நீ சாப்பிட்றா செல்லம்.
மனசே வராது நம்ம திங்கிறதுக்கு.
எனக்கு வேணாண்டா செல்லம். சரி, right, okay, thank you.
Thank you.
இந்தா.
ஆளுக்கு ஒன்று கொடுத்தாச்சு.
யார் சாப்பிடுவா?